காளான் வளர்ப்பு ஒரு நல்ல லாபகரமான தொழில்னு சொல்லுவாங்க. அந்த காளான் வளர்ப்பை பத்தி சொல்லுங்க. என்ன மாதிரியான காளான் வகைகள் இருக்கு, நம்ம பகுதிக்கு ஏற்ற காளான் என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
பொதுவா காளான்கிறது வந்து பூஞ்சைகளோட பூ, பூஞ்சைகள் இல்லைன்னா பூசணங்கள்.
ம்.
காளான்கள் வந்து தாவர இனத்தை சேர்ந்ததும் கிடையாது, விலங்குகள் இனத்தையும் சேர்ந்தது கிடையாது. அது ஒரு தனிப்பட்ட ஒரு இனம். இது எப்படி உணவு எடுக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சாருண்ணி. இது என்ன பண்ணும், நிலத்துல உள்ள உலர்ந்த இலைகள், வைக்கோல், காய்ந்து போன ஆறு பட்ட மரங்கள், இதோட தண்டுகளில் உள்ள இயற்கை கழிவுகளை சிதைத்து அதோட ஊட்டச்சத்தை எடுத்துக்குது.
ம். ம்.
இந்த காளான்கள்ல வந்து உணவு காளானும் உண்டு, நச்சு காளானும் உண்டு.
இதுதான் உணவு காளான், இதுதான் நச்சு காளான் அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
பொதுவா நாம வந்து உணவு காளானா நச்சு காளான்னா நாமளே பரிசோதிச்சு சாப்பிடுறத விட எந்தெந்த காளான்கள் வந்து சாப்பிடலாமோ அப்படின்னு சொல்லி இப்ப நமக்கு வந்து பொருளாதார ரீதியா வளர்க்கலாம்னு சொல்லியிருக்காங்களோ அந்த காளான்களை சாப்பிடுறது பெஸ்ட்.
ம்.
எப்படி நாம வந்து உணவு காளானையும் நச்சு காளானையும் நம்ம வேறுபடுத்தி பார்க்கறதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த நச்சு காளான்கள் வந்து மரங்களோட அடிப்பகுதியில, மரங்களுக்கு கீழே இல்லைன்னா வந்து சின்ன சின்ன செடிகளுக்கு கீழே வந்து வளர்றது வந்து நச்சு காளான் வளரும்.
ஆஹோ.
உணவு காளான்கள் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா புல்வெளியில வளரும்.
ம்.
புல்வெளியில வந்து பொதுவா வந்து உணவு காளான்கள் பொதுவாக வளர்ந்துகிட்டு இருக்கும். அதே போல வந்து இப்போ ஒரு காளானை எடுத்து அதை வந்து வெங்காயத்தோட சேர்த்து நாம வந்து சமைச்சு பார்த்தோம்னா அந்த வெங்காயத்தோட கலர் கருப்பா மாறிடுச்சுன்னா அது வந்து நச்சு காளான்.
ம். ஆ.
வெங்காயத்தோட கலர் வந்து எந்த மாற்றமுமே ஆகலைன்னா அது வந்து உணவு காளான். அடுத்தபடியா நீங்க சமைக்கும் போது அதுல வந்து ஒரு வெள்ளி பொருள், அதாவது வெள்ளியோட ஸ்பூனு இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு சின்ன வெள்ளி பொருளை உள்ள போட்டீங்கன்னா அந்த வெள்ளி வந்து கலர் மாறலன்னா அது உணவு காளான், மாறிச்சுன்னா அது வந்து நச்சு காளான்.
ம்.
இதை தவிர உணவு காளான்கள்ல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அதோட கலர் வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு லைட் பிங்க் கலர்ல இருக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து என்னன்னா ஒயிட்டா இருக்கலாம், கிரே கலர்ல இருக்கலாம்.
ம்ஹும்.
ஆனா நச்சு காளான்கள் பொதுவா வந்து என்னன்னா நல்லா ஒரு பிரைட் கலர்ல இருக்கும்.
ஆஹா.
அடுத்தது அந்த காளான்களோட பின் பக்கத்துல பாத்தீங்கன்னா அதை கில்ஸ்ன்னு சொல்லும். சின்ன சின்னதா உங்களுக்கு வரி வரியா அப்படி இருக்கும்.
வரி வரியா இருக்கும். ஆ.
அந்த கில்ஸ் வந்து நச்சு காளான்ல பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வெள்ளையாவே இருக்கும். உணவு காளான்ல வந்து முதல்ல வந்து லைட் பிங்கா இருக்கும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது பிரவுன் ஆர் பிளாக்கா மாறிடும்.
ம்ஹும்.
அடுத்தபடியா அந்த காளான்கள்ல அடிப்பகுதியில பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பல்பு மாதிரி இருக்கும். அது இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நச்சு காளான், இல்லைன்னா அது வந்து உணவு காளான்.
ம்ஹும். ம்.
அதே போல அந்த காளானோட ஸ்மெல் வந்து நீங்க வந்து முகர்ந்து பாத்தீங்கன்னா அதோட நல்ல ஒரு நறுமணம் இருந்துச்சுன்னா அது உணவு காளான், கெட்ட ஸ்மெல் வந்துச்சுன்னா அது வந்து நச்சு காளான்.
ஸ்மெல்லு. ஆ. ம். அதாவது பொதுவா சொல்லுவாங்க, முலாம் பூசப்பட்ட பொருள் வந்து நல்லா பளபளப்பா இருக்கும்னு. அந்த மாதிரி நீங்க சொல்றதை கேட்கும்போது இந்த நச்சு காளான்லாம் நல்லா பிரைட்டா பாக்குறதுக்கு அழகா அந்த மாதிரி இருக்கிறது எனக்கு நம்ப கூடாதுன்றது காளான்லயும் உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு.
பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும்.
அது மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப மரத்துக்கு கீழே விளையிற காளான் வந்து நச்சு காளானா தான் இருக்கும்ன்றீங்க. இந்த தென்னை மரத்து காளான் சொல்றாங்களே, அதுவும் அப்படிப்பட்டது தானே?
தென்னை மரத்துல வந்து ஒரு காளான் வளரும். அந்த காளான் வந்து தென்னை மரத்துக்கு நோயை உண்டு பண்ணும். தென்னை மரத்துல வந்து தஞ்சாவூர் வாடல் நோயை உண்டு பண்றது வந்து அந்த பூசணம் தான். அதாவது அந்த தஞ்சாவூர் வாடல் நோய் தாக்கப்பட்ட மரங்கள் பட்டதுக்கு அப்புறம் அதோட தண்டு பகுதியில இருந்து ஒரு அரை வட்ட வடிவத்துல ஒரு தட்டு மாதிரி வெளியில வரும்.
ம். ஆமா.
அது வந்து அந்த தஞ்சாவூர் வாடல் நோயை உண்டு பண்ணுற பூசணத்தோட குஞ்சான தட்டு தான். அந்த தட்டு வந்து ஆனா மருத்துவ குணம் மிகுந்தது.
ஆ.
அந்த தட்டுல இருந்து எடுக்கிற மருந்து பொருட்கள் இப்போ வந்து சைனா, ஜப்பான்ல எல்லாம் வந்து என்றும் இளமையா வாழ்றதுக்கு அதோட கஷாயத்தை குடிக்க சொல்றாங்க.
ஓஹோ.
பட் நம்ம இந்தியாவில் அத்தகைய காளான்களை பொருளாதார ரீதியில வளர்க்கறதுக்கு நம்மளோட அரசாங்கம் அனுமதி கொடுக்கல. ஏன்னா அது வந்து தென்னை மரத்துல வாடல் நோயை உண்டு பண்ணுது. தென்னை மரம் மட்டும் இல்ல, நீங்க வந்து காப்பி, தேயிலை இந்த மாதிரி தோட்டக்கலை பயிர்லையும் வந்து அது வந்து வாடல் நோயை உண்டு பண்ணும்.
ம்.
மற்றபடி அதுல வந்து நிறைய வந்து மருத்துவ குணங்கள் இருக்குது. மருத்துவ குணங்களுக்காக அந்த காளானை வந்து ஒரு பாதுகாப்பான பிளேஸ்ல இடத்துல வந்து வளர்த்து இந்த மெடிசினல் பர்பஸுக்காக மட்டும் வளர்க்குறாங்க.
ம். பாதுகாக்கப்பட்ட இடம். ம்.
மற்றபடி நம்மளோட அரசாங்கம் வந்து பொருளாதார ரீதியில எல்லாரும் வளர்க்கறதுக்கு வந்து பரிந்துரைக்கல.
பரிந்துரைக்கல.
அதை
சரிங்க மேடம். இப்ப சுமாரா பாத்தீங்கன்னா 20,000க்கு அதிகமான காளான்கள் இருக்கு. நச்சு காளான், உணவு காளான் எல்லாம் சேர்த்து சொல்றாங்க. உணவு காளான்கள்ல எத்தனை வகை காளான்கள் இருக்குது?
உணவு காளான்கள்லையும் ஒரு 20 வகைக்கு மேல இருக்குது.
ஆஹா.
நம்மளோட இந்தியால அதிகமா பொருளாதார ரீதியில பயிரிடப்படுற காளான்கள் வந்து பாத்தீங்கன்னா முட்டு காளான், சிப்பி காளான், பால் காளான், வைக்கோல் காளான், அப்புறம் வந்து சிடேக்கு காளான்னு ஒரு காளான் இருக்குது.
ம்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஈனோக்கி காளான்னு ஒண்ணு இருக்குது.
ம்.
இதை எல்லாத்தையும் பார்க்கும்போது பெரும்பாலான இந்திய மாநிலங்கள்ல வர்த்தக ரீதியா வளர்க்கப்படுற காளான்கள் பாத்தீங்கன்னா மொட்டுக்காளான், சிப்பி காளான், பால் காளான்.
ம்.
இப்போ வட இந்தியான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காளான் வளர்ப்புல அதிகமா வளர்க்கிற மாநிலங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா பீகார், ஒரிசா, மகாராஷ்டிரா, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், இமாச்சல பிரதேசம்.
ம்.
தென்னிந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகப்படியான காளான் வளர்க்கிற மாநிலம் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா. ஸோ இதுல நம்மளோட தென்னிந்தியால அதிகப்படியா வளர்க்கப்படுற காளான்னு பாத்தீங்கன்னா சிப்பி காளான், பால் காளான், அதுக்கப்புறம் தான் வந்து மொட்டு காளான்.
ம். ம்.
மொட்டு காளான் வளர்க்கறதுக்கு வந்து குறைந்த வெப்பநிலை தேவை. அது வந்து நம்மளோட தென்னிந்தியால அதுக்கேற்ற சூழ்நிலைகள் வந்து மலை பிரதேசங்கள்ல தான் இருக்குது. பட் வட இந்தியாவில் பொதுவாகவே வந்து குளிர் பகுதியா இருக்கிறதுனால அங்க வந்து மொட்டு காளான் வந்து அதிகமா வளர்க்குறாங்க.
ம்.
நம்மளோட தென்னிந்தியாவில் பாத்தீங்கன்னா சிப்பி காளானும் பால் காளானும் அதிகமாக வளர்க்குறாங்க.
பால் காளான். சரிங்க மேம். இப்ப நம்மளுடைய பகுதிக்கு ஏற்ற வளர்க்கக்கூடிய காளான் வகைகள் என்னென்ன?
நம்ம பகுதிக்கு ஏற்ற காளான்கள் பாத்தீங்கன்னா சிப்பி காளானும் பால் காளானும். சிப்பி காளான் பாத்தீங்கன்னா அதுக்கு தேவையான சீதோஷ்ண நிலை, வெப்பம், அப்புறம் ஈரப்பதம், இது எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமான நிலவுறதுனால செப்டம்பர் மாதத்துல இருந்து பிப்ரவரி மாசம் வரைக்கும் வளர்க்கலாம்.
ஈரப்பதம். ம்.
அந்த மார்ச் மாசத்துல இருந்து ஆகஸ்ட் மாசம் வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பால் காளான் வளர்க்கலாம், நம்ம வளர்க்கலாம்.
அதற்கேற்ற இடவசதி எப்படி இருக்கணும்?
சிப்பி காளான் வளர்க்கறதுக்கு வந்து பொதுவா நம்ம காளான் வளர்க்குறவங்களுக்கு பரிந்துரை பண்றது வந்து ஓலை குடிசை. இந்த ஓலை குடிசையில பாத்தீங்கன்னா ஓலை குடிசையோட உள்புறம் சாக்கு படுதா வந்து கட்டி தொங்க விடணும்.
என்ன காரணத்துக்காக அந்த சாக்கு தொங்க விடணும்?
எதுக்காக சாக்கு தொங்க விடுறோம்னா, சிப்பி காளான் வளர்க்கறதுக்கு உங்களுக்கு தேவையான வெப்பநிலை 25ல இருந்து 30 டிகிரிக்குள்ள இருக்கணும். அதோட ஈரப்பதம் முதல்ல வந்து 75% இருக்கணும். அதுக்கப்புறம் 85% வரையும் போகலாம். கடைசியில் அது பூக்கிற நேரத்தில்
வளர வளர அதையும் நம்ம வந்து மாத்திக்கணும்.
மாத்தணும். ஸோ அதுக்காக தான் நாம என்ன பண்றோம், அந்த காளான் வளர்க்கிற அறையில வந்து சாக்குல ஸ்கிரீன் மாதிரி கட்டி தொங்க விட்டு அந்த சாக்கை வந்து தண்ணீர்ல வந்து நனைக்கணும். அது நனைக்கும் போது அந்த அறைக்குள்ள ஈரப்பதம் அதிகமாகும், உங்களுக்கு வந்து வெப்பநிலையும் வந்து குறையும். ரெண்டாவது, அந்த அறையில தரைப்பகுதியில வந்து ஆத்து மணல் போட்டு அதுல கொஞ்சம் நாம தண்ணி தெளிச்சு விட்டோம்னா அந்த ரூம் வந்து கொஞ்சம் வெப்பநிலை குறையும், ஈரப்பதம் வந்து அதிகரிக்கும்.
இந்த சிப்பி காளான் வளர்ப்புல குடில் எப்படி அமைக்கணும் மேடம்?
சிப்பி காளான் வளர்க்கிற குடில் வந்து ரெண்டா பிரிச்சிருக்கணும். முதல்ல உள்ளது வந்து படுக்கை வித்து பரவும் அறைன்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து பூ வளரும் அறை சொல்லுவோம். இல்ல நீங்க வந்து ரெண்டா பிரிக்கலனாலும் ஒரே அறையா வச்சிருந்தீங்கன்னா முதல்ல அந்த படுக்கை வித்து பரவுறதுக்கு வரைக்கும் அந்த ரூம்ல வந்து அதாவது வெளிச்சம் வராம இருட்டா வச்சிருக்கணும்.
சரிங்க மேடம். இப்ப காளான் வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் அதுக்குன்னு தனியா வெப்பநிலையை நிர்ணயிக்கணும். நீங்க அந்த குடில் இருக்கு இல்லைங்களா, அதுதான் அதுக்கு ரொம்ப முக்கியம் சொல்லுவாங்க. இந்த குடில வந்து சிப்பி காளான் சொல்றீங்க, பால் காளான் சொல்றீங்க, ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி நம்ம அமைக்கணுமா, பராமரிக்கணுமா, இல்ல ரெண்டுத்துக்கும் தனித்தனியா செய்யணுமா, எப்படி மேடம்?
இல்ல சிப்பி காளான் வளர்க்கிறதோட அறையோட அமைப்பு